நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
இல்லை ஒரு பத்து கோடி செலவு பண்ணுப்பா, நம்ம இந்த ஏரியா மக்களை கவ-, அதெல்லாம் சும்மா ஒரு மணி நேரத்துக்கு விளம்பரம் கொடுக்கலாம், ரெண்டு மணி நேரத்துக்கு விளம்பரம் கொடுக்கலாம், அதெல்லாம் நிற்காது. அவருக்கு ஒரு பிரச்சனை என்கும்போது நீங்கள் கை கொடுங்கள் போதும். அவர்கள் நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஏதோ கட்சி இந்திய ஜனநாயக கட்சி என்பது எஸ்ஆர்எம்காக ஆரம்பிக்கப்பட்டது, வேந்தருக்காக ஆரம்பிக்கப்பட்டது, இல்லை இளையவேந்தருக்காக ஆரம்பிக்கப்பட்டது என்பது கிடையாது. இந்த இந்திய தேசத்திற்கு ஒரு அடையாளமாக மாறப்போகும் இந்திய ஜனநாயக கட்சி நாளைய இளைஞர்களுக்கான ஒரு கட்சி. ஐயா சொல்லுவாங்க, என்னுடைய மாணவர் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அவர் வாக்கு பொய்யாகாம இத்தனை தேர்தலை சந்தித்து இத்தனை தேர்தலை சந்தித்து இத்தனை மக்களை வைத்திருக்கிற ஒரு இந்திய ஜனநாயக கட்சி பணத்தால் இல்லை, அன்பால் கட்டுப்பட்டிருக்கிறது, ஒரு பாசத்திற்காக கட்டுப்பட்டு இருக்கிறது. இங்க இருக்கிறவங்கெல்லாம் எனக்கு தெரியும், எத்தனை நிகழ்ச்சிக்கு எங்கெங்கே ஏதோ செலவு பண்ணி என்னென்னோ கஷ்டப்படுறீங்க. ஆனால் அதுவும் தவறு. இருக்கிற எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட ஆட்சி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க, எல்லாருமே சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி தான் எடப்பாடியார் ஆட்சி வந்த போது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எல்லாமே பூமி விளையும், எல்லா மக்களும் சந்தோஷமாக. வருத்தம்ன்றது எனக்கு தெரிஞ்சு ஊர்ல யாருக்குமே இருக்காது, அது என்னப்பா நல்லா இருக்குதேன்னு. அதாவது நம்ம செய்ய வேண்டியது, தம்பி அமைதியா இருங்க, வந்து புரிஞ்சு கொள்ளணும். இன்றைய தேவை நீங்கள்லாம் இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்யுங்க. நமக்கு எதற்கு ஏதோ ஐயா பர்த்டேக்கு கூப்பிட்டாங்க, இல்லைன்னா வந்து பெரியவர் ஐயா பர்த்டே கூப்பிட்டாங்க. இது பர்த்டேங்கிறது ஒரு சாதாரண மேட்டருங்க. எல்லாரும் பிறக்கிறாங்க, எல்லாரும் இறக்குறாங்க. நம்ம விடுற மூச்சே நமக்கு சொந்தம் இல்லை, போச்சுன்னா திருப்பி அடுத்து வந்தாதான் நமக்கு. அதனால எது மேலே அட்டாச்மெண்ட் வித் டிட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க இங்கிலீஷில். எது மேலேயும் பற்று வைக்காது, அதுதான் வாழ்க்கை. ஏன்னா நான் வந்து இந்த இதெல்லாம் இந்த பாரு, இந்த மண்டபம்லாம் எனக்கு சொந்தம், அந்த பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கெல்லாம் எனக்கு சொந்தம், அதெல்லாம் எனக்கு சொந்தம் நினச்சிங்கன்னா யாருக்கும் எதுவும் இல்லை. கட்டடம் கட்டணும், கட்டடம் சொந்தமா இல்லையே. ரோடு வந்து ஒரு கட்சி ஆரம்பித்திருக்கிறார், அது கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வளரும். அந்த கஷ்டத்தில் நீங்கள்லாம் இப்போ ஈடுபட்டிருக்கிறீங்க, உங்களுக்குன்னு ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் உங்களுக்குரிய நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும், அதற்குரிய அங்கீகாரம் வரும்.
என்னைக்கு ஒருத்தர் வந்து சுய, அதாவது ஒரு கடன் வாங்காம நல்ல லாபத்துல வியாபாரம் பண்ணி தேவைக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஒரு ப்ரொஃபஷனல் வே ஆஃப் அக்ரிகல்ச்சர் கொண்டு வர முடியுமோ, industries, small industries, medium scale இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிற இளைஞர்கள் வந்து நல்லபடியாக தொழில் செய்ய முடியுமோ, எந்த தொழிலாக இருந்தாலும் லாபகரமாக செய்யணும். ஒரு பத்து தொழில் இருக்குன்னு வைங்களேன், ஒரு பத்து பேர் நஷ்டம் அடைகிறாங்க, பத்து பேர்ல வந்து எட்டு பேர் நஷ்டம் அடைகிறாங்க, ரெண்டு பேர் லாபம் அடைகிறாங்கன்னா அதுல ஏதோ கிரிமினாலஜி ரெண்டு பேர் தொலைச்சாங்கன்னா அப்ப அதுல என்ன அர்த்தம்னா அந்த தொழில் தப்பு. அரசாங்கம் என்ன பண்ணணும், அது மாதிரி தொழிலெல்லாம் கண்டுபிடிச்சி ஏன் அந்த தொழில் நலிவடைஞ்சது, அது பட்டு தொழிலா இருக்கலாம், இல்லை நெசவு தொழிலா இருக்கலாம், விவசாயமா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். டெக்னாலஜி இன்னைக்கு மாறிட்டு இருக்குது. இதெல்லாம் கண்டுபிடிச்சி மக்கள் வந்து எல்லா தொழிலும் வியாபாரமும் லாபமா நடக்கணும். எல்லாரும் ஒரே தொழிலுக்கு போய் விழாம அளவா பார்த்து அந்தந்த தொழில் தேவையான அளவுக்கு செஞ்சு எல்லாரும் லாபம் பெறணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லாம் எல்லாம் பெற வேண்டும் என்பதை இந்திய ஜனநாயக கட்சி கண்டிப்பா வலியுறுத்தும். இது நீங்க கம்யூனிசம் பேசுறேன்னு நினைக்காதீங்க. இது கன்ஃபார்ம்டா நடக்கணும்னா நம்மள மாதிரி எண்ணம் கொண்டவர்கள் இந்த இந்திய ஜனநாயக கட்சியில கடுமையா உழைக்கணும்.